திராவிட மாடல் அரசானது ஒரு திறனற்ற அரசு, மக்களுக்கு தேவையில்லாத அரசு, அதே நேரத்துல மக்களினுடைய வரி பணத்தை சுரண்டக்கூடிய அரசு அப்படின்ட்டு நான் சொல்லல. அதாவது மதுரையில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தினுடைய பின்னணியானது நான் இவ்வளவு நேரம் சொன்ன விஷயத்தினுடைய ஒட்டுமொத்த தொகுப்பா அமைஞ்சிருக்குது. கடந்த நாலரை வருஷங்களாவே திமுக அரசின் மீது பல்வேறு விதமான சர்ச்சைகள், குற்றச்சாட்டுகள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கக்கூடிய அதே வேளையில மதுரையில ஒரு சம்பவமானது அரங்கேறி இருக்கிறது. அதாவது மதுரையில் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடிக்கு மேல ஊழலானது நடைபெற்றிருக்கு. எப்படி அப்படின்னா, மதுரை மாநகராட்சியில் சொத்து வரி அதை வசூலிக்கிறத குறிப்பா மதுரை மாவட்டத்தினுடைய மேயரா இருந்த திமுக கட்சியின் சார்ந்த இந்திராணி அப்படின்றவங்க மிக பெரிய அளவு முறைகேடானது செஞ்சிருக்கிறாங்க. இதற்கு உடந்தையா இருந்திருக்கக்கூடிய நபர் வந்து அவரினுடைய கணவர் பொன் வசந்த். அவரும் திமுக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அதாவது மதுரையை பொறுத்த வரைக்குமே மேயர் இந்திராணி அவங்க தான். ஆனா மேயரினுடைய செயல்கள் எல்லாமே செய்யக்கூடியது அவரினுடைய கணவர் பொன் வசந்த். ஆஹ் இந்த ஒரு நபர் தான். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடிக்கு மேல ஊழல் பணமானது இந்த இவங்க வந்து பார்த்திருக்கிறாங்க. குறிப்பா இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் வருவாய்த்துறை அதிகாரிகள், பில் கலெக்டர் போன்றோர் உட்பட கிட்டத்தட்ட பதிமூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் பன்னெண்டு பேர் தலைமறைவா இருக்கிறதால அவங்கள தேடிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு வழக்கானது மதுரை ஐபிஎஸ் அவர்களினுடைய விசாரணையின் கீழே இந்த ஒரு விசாரணையானது தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்துல அதாவது ஆஹ் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியே இந்திராணி அவர்கள் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கணும். குறிப்பா இந்திராணி அவர்களுடைய பின்புலத்தை பார்த்தோம் அப்படின்னா, பழனி அதாவது மதுரையில் இருக்கக்கூடிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவரினுடைய ஆதரவாளரா பார்க்கப்படக்கூடிய ஒரு நபர் தான் இவர். குறிப்பா இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மார்ச் மாசத்துல அஹ் மதுரை மாவட்டத்தினுடைய மேயரா இருக்கிறாரு. மேயரான அந்த காலகட்டத்திலேயே மதுரையில் இருக்கக்கூடிய மற்றொரு திமுக அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் குறிப்பா பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கும் ஒரு முட்டல் மோதல் உரசல் அந்த சமயத்துல இருந்துட்டு இருக்கு. அதே சூழல்ல பிடிஆர் அவரினுடைய ஆதரவாளரா இவர் வந்து இவங்க வந்து பதவி ஏற்றிருக்கிறாங்க. ஆஹ் பல்வேறு விதமான சிக்கல்களையும் சறுக்கல்களையும் மதுரை மாவட்ட மக்கள் இவர்களால அனுபவிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் தற்பொழுது என்ன அப்படின்னா, அவங்க வந்து பதவி விலகுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கக்கூடிய சூழல்ல திமுகவினுடைய தலைமை பாத்துக்கலாம் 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 அப்படின்னு சொல்லி அதை சாதாரணமா விட்டுருக்காங்க. இந்த சூழல்ல மதுரையில் இருக்கக்கூடிய முன்னாள் அஇஅதிமுகவினுடைய அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்களினுடைய ஏற்பாட்டுல ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது.
அந்த ஒரு ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம மதுரைக்கு பொதுக்கூட்டத்திற்கு போயிருக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்கள் இந்த ஒரு ஊழல் தொடர்பா அவரினுடைய அந்த ஒரு பேச்சு மிகப்பெரிய அளவு கவனம் ஈர்த்தது. இதன் விளைவா வேறு வழியே இல்லாததால திமுகவினுடைய தலைமை சும்மா இப்போதைக்கு கண் துடைப்பின் காரணமா தற்பொழுது இந்திராணி அவர்களினுடைய ராஜினாமாவினை இந்த ஒரு நிகழ்வானது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பா இந்த ஒரு விவகாரத்தை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பொதுமக்கள் கேள்வி கேட்டுறக்கூடாது, பாத்தீங்களா நாங்க எங்களுடைய மேயரே ராஜினாமா பண்ண வச்சுட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விளக்கத்தை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு முட்டுக்கட்டும் விதமா திமுகவினுடைய தலைமையானது செயல்பட்டிருக்கு. குறிப்பா இந்திராணி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ராஜினாமா கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறது அவங்களுடைய குடும்ப வேலை காரணமா பதவியை ராஜினாமா பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது மாநகராட்சியினுடைய மேயர்கள் கடந்த காலகட்டத்துல நெல்லை, கோவை பல்வேறு விதமான சிக்கல்கள்ல சர்ச்சைகள்ல சிக்கினாங்க இல்லையா, அதே போல இப்போ மதுரையில இருக்கக்கூடிய இருந்திருக்கக்கூடிய மாநகராட்சி மேயர் அவர்கள் மீது குற்றச்சாட்டு, குற்றச்சாட்டின் விளைவா அவரினுடைய ராஜினாமா, இந்த மாதிரியான நிகழ்வுகளானது நடந்திருக்குது. குறிப்பா இதுல இன்னமும் அதிகமான பணமானது ஊழல் செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் அதாவது வரி செலுத்தக்கூடிய ஒவ்வொரு தமிழகத்தினுடைய குடிமகனா இருக்கக்கூடிய நீங்க இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலானது திமுகவிற்கு இந்த மதுரையில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஊழலின் விளைவாக எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஓட்டு போடக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.